ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் எப்படி அளவு எடுத்து அதை எப்படி நம்ம கட்டிங் போடுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ப்ளவுஸை நான் அளவு எடுக்கும்போது சின்ன சின்ன நுணுக்கங்கள், இதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சின்ன சின்ன டிப்ஸாக உங்களுக்கு சொல்லுவேன். அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறதுல அதுக்கு அது விளக்கங்களாகவும் இருக்கும். இப்போ நம்ம கையில் ஒரு அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த அளவு ப்ளவுஸில் என்ன நெக் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸில் ரவுண்ட் நெக் தான் இருக்குது, வேற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆனால் அளவுல மட்டும் சின்ன சின்ன சேஞ்சஸ், கை கொஞ்சம் ஏழு இன்ச்சு வேணும்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி உயரம் வந்து பதினாலு இன்ச்சு வேணும், ஓவரால் ஒரு கால் இன்ச்சு லூஸ் அப்படின்னு மட்டும் கேட்டிருக்காங்க. அப்போ மற்றபடி எல்லாமே இதே அளவு தான். இப்போ நம்ம வந்து இந்த பிளவுஸை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டாக ஒன் ஃபோர்த் மெஷர்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்களா அப்படின்னு பா பார்க்கணும் அப்படின்னா இந்த வி பட்டியை விட்டுருங்க. விட்டுட்டு இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்கணும். இதுவும் இப்படி மடிக்கும் போது கரெக்டாக உங்களுக்கு ஈவனாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து ஒன் ஃபோர்த்து மெஷர்மெண்ட்டு. இப்போ இது வந்து ஒன் ஃபோர்த்து தான். இவங்க வந்து கொஞ்சம் உடம்பு இதாக இருக்கிறனால ஒரு தையல் வந்து பிரித்து விட்டுருக்காங்க. அதனால் இது கரெக்டாக நம்ம இப்படி மடிக்கும்போது பின்னாடி என்ன அள அளவோ அதே அளவு தான் இங்கேயும் வரும். இப்போ இந்த இடம் பிரித்தனால மட்டும் கொஞ்சம் வித்தியாசம், மற்றபடி மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை வந்து ஒன் ஃபோர்த்தாக போட்டு தான் இந்த மெஷர்மெண்ட் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. அப்போ அதே மாதிரி தான் நம்மளுமே போடுறோம். அப்போ மேக்ஸிமம் இந்த நீங்கள் ஒன் சைடு மெஷர்மெண்ட் எடுத்தாவே கிட்டத்தட்ட கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஓவரால் மெஷர்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா தான் ஏதாவது அதில் உங்க ஒரு பின்னாடி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஒருவேளை நம்ம சுற்றளவு சரியாக எடுக்காமல் விட்டுட்டோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு சுற்றளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நாலாக பிரித்தா இந்த ஒன் சைடு ஒன் ஃபோர்த் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற ஒன் ஃபோர்த்தும் இதில் இருக்க ஒன் ஃபோர்த்தும் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே, அதாவது இவ்வளோ விஷயங்கள் ஒரு அளவு ப்ளவுஸை நம்ம பார்க்கணுமா அப்படின்னா நம்மளுடைய நாலேஜை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன சந்தேகங்களுக்கு நம்ம விளக்கங்கள் தேடிக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம இது எப்படி ஒன் ஃபோர்த் கொடுத்துருக்காங்களா, எவ்வளோ கிராஸ் போட்டிருக்காங்க, இது எவ்வளோ டாட் போட்டிருக்காங்க, இந்த ஆம் ஆம் ஹோல் கரெக்டாக வந்திருக்கா, இந்த ரவுண்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே நம்மளும் அப்பப்போ செக் பண்ணிக்கணும். அப்போதான் வந்து நமக்கு ஓரளவுக்கு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் நம்ம ப்ளவுஸை பார்க்கும்போதே அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் புதுசாக இருக்கும்போது, பிகினர்ஸாக இருக்கும்போது நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இதை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க. ஏன்னா வேற ஒருத்தர்கிட்ட தைச்ச ப்ளவுஸ் நம்மக்கிட்ட வரும்போது அது என்ன இதில் கட்டிங் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் நீங்கள் கட்டிங் போடும்போது அதுக்கான சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ இதனுடைய சுற்றளவை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். எப்பவுமே ராங் சைடு திருப்பிக்கோங்க. இப்போ இதை நம்ம கரெக்டாக இப்படி பிளேஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டிச்சிலிருந்து இந்த ஸ்டிச் வரைக்கும் ரொம்ப இழுக்காதீங்க. இழுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப லூஸ் வந்துடும். அதனால் உடம்புல பிளேஸ் பண்ணும்போது நம்ம கட்டிங் போடும்போது எப்படி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் இருபத்தி ஒன்றரை இன்ச்சு வருது. இந்த இருபத்தி ஒன்றைய அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஒன் சைடு திருப்பிட்டு இந்த வி பட்டியை விட்டுருங்க. இந்த இருபத்தி ஒன்றைய இங்கே வச்சுட்டு இங்கே மெஷர் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டரை வருது. அதே மாதிரி இந்த சைடும் முப்பத்தி ரெண்டரையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணே முக்கால் வருது. ஓவரால் கால் இன்ச்சு லூஸ் கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம நாற்பத்தி நாலுன்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த மார்பு சுற்றளவு அப்படிங்கும்போது ஈஸ் அலவன்ஸோட சேர்த்து நாற்பத்தி நாலு இன்ச்சு வருது. அதே மாதிரி இடுப்பினுடைய சுற்றளவு ஃபஸ்ட்டு இங்கேருந்து இப்படி மெஷர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பிடிச்சிட்டு இதை நல்லா இழுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கே இழுத்துக்கோங்க. இப்போ இதில் முப்பத்தி நாலரை வருது. இந்த முப்பத்தி நாலரையை நம்ம இதில் வச்சுக்குவோம். நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மெஷர் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு உங்களுக்கு எக்ஸஸாக லூஸ் வந்தால் ஓகே தான். அதுக்கப்புறம் பேக் லென்த் வந்து பதினாலு இன்ச்சு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பதினாலு அப்படிங்கும்போது இதில் பதிமூன்றரை இருக்குது. கரெக்டாக இந்த ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் பதிமூன்றரை வருது. ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பதினாலு இன்ச்சு நம்ம இதில் மார்க் பண்ணியிருக்கலாம். இப்போ ஷோல்டர்னுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு. இது வந்து நமக்கு ரெடி அளவு தான். அப்போ முக்கால் இன்ச்சு நம்ம சேர்த்திக்குவோம். இது வந்து ரெண்டரை. அதுக்கப்புறம் கையினுடைய நீளம் இதை வந்து கரெக்டாக இப்படி சென்டர் பண்ணிட்டு இந்த சென்டரில் தான் நம்ம வந்து கையினுடைய நீளத்தை மெஷர் பண்ணணும். இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே வரைக்கும் ஆறரை இன்ச்சு வருது. அரை இன்ச்சு சேர்த்து ஏழு இன்ச்சாக அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆம்ஹோல் கையினுடைய சுற்றளவு அப்படிங்கும்போது கால் இன்ச்சு லூஸ் கேட்டிருக்காங்க. அதுவே அரை இன்ச்சு இறக்கி இருக்கும். அப்போ வந்து அதே அளவு நம்ம வச்சோம்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கும் போது சுற்றளவு குறையும். அப்போ வந்து நம்ம இதில் இருக்க அளவு நம்ம வந்து கையினுடைய சுற்றளவாக வச்சுக்கலாம். ஆறே முக்கால் வருது. அதாவது பதிமூன்றரை, பதிமூன்றையில பாதி ஆறே முக்கால். அதே மாதிரி ஆம்ஹோல்னுடைய ரவுண்டு, ஆம்ஹோல் ரவுண்டு எப்பவும் சொல்லியிருக்கேன். இந்த உள்ள வந்து கை விட்டு விட்டு இங்கே எந்த சுருக்கமும் இல்லாமல் இந்த பெருவிரல் வச்சு இப்படி கரெக்ட் பண்ணிட்டு இதனுடைய சென்டர் பாயிண்ட்டை இப்படி பிடிச்சிட்டு இங்கே இருந்து இப்படி எடுத்துக்கோங்க. இது கீழே எல்லாம் வச்சு நீங்கள் மெஷர் பண்ண தேவையில்லை. இப்படி கையில் பிடிச்சிங்க அப்படின்னா தான் கரெக்டாக வரும். இப்போ இதில் எட்டே முக்கால் வந்து வருது அப்படின்னா ஒம்பது ஒம்பது பதினெட்டு, அப்போ பதினேழரை அளவு வந்து நம்மளுக்கு கையினுடைய ஆம்ஹோல்னுடைய சுற்றளவு. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது வந்து கொஞ்சம் தள்ளி வருது. அப்போது எட்டே முக்காலும் இல்லாமல் ஒரு பாயிண்ட் சேர்த்து வருது. அப்போ நம்ம அதில் அந்த அரை இன்ச்சு எட்டே முக்கால் கணக்கு வச்சுட்டு பதினேழு பதினேழரை அந்த மாதிரி நம்ம இதில் மெஷர் பண்ணிக்கலாம். அப்போ ஆம்ஹோல்னுடைய ரவுண்டு வந்து பதி பதினேழரை இன்ச்சு வருது. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் நெக்கு back neck பார்த்துக்கலாம். back neck வந்து நிறைய பேருக்கு எப்படி மெஷர் பண்ணுறது கரெக்டான அளவு அப்படின்னு சொல்லி டவுட் வரலாம். அந்த மாதிரி வர்றவங்க இந்த ஸ்கேலை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பாக்ஸ் போடுறது கீழே ஒரு லைன் மேலே ஒரு லைன் தான். இப்போ இங்கேருந்து நீங்கள் மெஷர் பண்ணும்போது எட்டரை இன்ச் வருது. இந்த ஸ்கேல் எங்கே பாயிண்ட் ஆகுதோ அங்கே தான் நமக்கு அளவு. இப்போ எட்டரை இன்ச்சு வருது. இது ரவுண்ட் நெக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக் பார்ப்போம். இதுவுமே நீங்கள் ஸ்கேல் வேணும்னாலும் இப்படி வச்சுக்கோங்க. இந்த பா இந்த ஸ்ட்ரைட்டாக நம்ம எப்படி பா ஒரு ரவுண்டு வரைகிறதுக்காக ஒரு ஸ்கொயர் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்கொயர் நம்ம போட்டிருக்க அதே ஷேப்பில் ஸ்கேல் வச்சுக்கோங்க. மேலேருந்து பண்ணிங்கன்னா ஆறரை இன்ச்சு வருது முன்கழுத்தினுடைய உயரம். இதுவும் ரவுண்ட் நெக்கு தான். சப்போஸ் உங்களுக்கு ஆம்ஹோல் உயரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இதில் வச்சு இப்படி மெஷர் பண்ணிக்கோங்க. இதில் ஏழு இன்ச்சு வருது. அது நம்ம மெஷர் பண்ணும்போது வச்சுக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் இந்த டாட்டினுடைய இது வந்து நம்ம மெஷர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து முன்பக்க ஓப்பன் உயரம் வந்து மூணு இன்ச்சு வருது. அப்போது மூணு ப்ளஸ் ஒன்று நாலு இன்ச்சு நம்ம வச்சுக்குவோம். இந்த ஃபஸ்ட்டு டாட்டினுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு வருது. இதை அப்படியே நம்ம நோட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் முன்பக்க உயரம் அப்படிங்கிறது இந்த ஷோல்டரில் சென்டர் பாயிண்ட்ல இருந்து இந்த டாட்டு கிட்ட மெஷர் பண்ணணும். ஆனால் நீங்கள் இழுக்கும்போது கீழே யோக்க பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா தான் இது என்ன உயரம் வருதோ அந்த உயரம் நமக்கு வரும். அப்போ பதிமூன்றரை ப்ளஸ் ஒரு இன்ச்சு நம்ம சேர்த்துக்குவோம். அது வந்து சீம் அலவன்ஸ். இப்போ இதனுடைய டாட்டினுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்னே முக்கால் இன்ச் பக்கம் வரும். அதனால் அதையும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் டாட் வந்து ஒன்னே முக்கால் வருது. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு கட்டிங் போடுவோம். இப்போ இதில் எல்லாத்தையுமே நம்ம மெஷர் பண்ணியாச்சு. பட்டி பார்த்தீங்க அப்படின்னா இதை விட இன்னும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஏன்னா அரை இன்ச்சு வந்து நம்ம இறக்கி இருக்கோம். அந்த இங்கே இறக்குறதோட சரி, அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் பேக் கட் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய ஸ்பேஸ் வந்து அதுக்கு கரெக்டாக வந்துடும். அதனால் நீங்கள் எந்த இடத்துல உயரம் வைக்கணுமோ அந்த இடத்துல மட்டும் உயரம் வச்சுக்கோங்க. சப்போஸ் எனக்கு வந்து மேலே கப் ஷேப் அக்யூரேட்டாக அதே ஷேப்பு தான் வேணும், பட்டியினுடைய இதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னா இந்த பட்டியினோட உயரம் வந்து இங்கே அளந்து பாருங்க. மூன்றரை வர்ற இடத்துல நீங்கள் நாலு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து பட்டியினுடைய உயரம் மட்டும்தான் அதிகமாகும், கப் ஷேப்னுடைய உயரம் எந்த ஒரு சேஞ்சஸுமே வராது. அப்போ இங்கே பட்டியில் என்ன அளவு இருக்கு, மூன்றரை வருது. இனிமேல் நம்ம இதில் வைக்கும்போது நாலு இன்ச்சா வச்சுக்கலாம். அப்போ பட்டியினோட உயரம் நாலு இன்ச்சு. உங்களுக்கு பட்டி உய இறக்கலாம் அப்படின்னா அதை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கப் ஷேப் வந்து கொஞ்சம் கீழே இறக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பட்டியை அளக்க தேவையில்லை, இந்த மேல் போர்ஷன்ல அந்த அளவு அதுவாகவே வந்துடும். இப்போ இதை வச்சு நம்ம வந்து கட்டிங் போடுவோம். மேக்சிமம் கட்டிங் போட நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்ன அப்படின்னா எப்பவும் போல் ஸ்கேல் ஒன்று லாங் ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த சின்னதாக வர ஸ்கேல் என்ன ஆகும்னா அது ஒன் சைடு ஸ்லிம்மாக இருக்கும், ஒன் சைடு திக்காக இருக்கும். அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் ஈவனாக இருக்கும். உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இது இப்போ இதுவே ஃபுல் லென்த்தாக இருந்ததை நான் கொஞ்சம் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப லென்த்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண முடியாது. அதனால் இதை கட் பண்ணி ரொம்ப வருஷமாக இந்த ஸ்கேல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இதை இப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது டிசி மார்க்கர். இது வந்து நல்லா எழுதக்கூடிய மார்க்கராக பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நம்ம வந்துட்டு டஸ்ட்டாக இருக்கிற மார்க்கர் வாங்கினோம்னா கை வந்து ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகும். ஏன்னா அது வந்து அந்த சுண்ணாம்பு அந்த கெமிக்கல் மாதிரி இருக்கிறனால கை ஃபுல்லாகவே இந்த ஸ்கின் எல்லாமே நமக்கு ஃபீல் ஆகும், எல்லாம் மரமரன்னு ஆயிரும். அதனால் ஓரளவுக்கு இதில் வேக்சின் இருக்கிற மாதிரியான அந்த இதை வந்து வேக்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம மார்க் பண்ணும்போது நமக்கு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீடில் வந்து இப்படி பெரிய நீடில் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நமக்கு மேக்சிமம் வந்து டாட் வந்து ரெண்டு சைடும் கரெக்டாக வரணும் அப்படின்னா இந்த டாட் அந்த பாயிண்ட் நீங்கள் ரெண்டுலேயும் பண்ணும்போது அந்த மார்க்கிங் வந்து அதில் அப்படியே இருக்கும். சுடிதாராக இருக்கட்டும் ப்ளவுஸாக இருக்கட்டும் எதுக்காக இருந்தாலும் இந்த மார்க்கிங் நீங்கள் பண்ணும்போது அந்த பாயிண்ட் அதுலேயே இருக்கும். நீங்கள் அது வரைக்கும் டாட் பிடிச்சா ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வரும். இல்லாட்டினா கொஞ்சம் ஏறி இறங்கி வர வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். நம்ம maximum tape, scale, scissor, T C mark இதை தான் நம்ம வந்து கட்டிங்க்கு யூஸ் பண்ணுவோம். ஆம்ஹோல் ஸ்கேல் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம நிறைய டூல்ஸ் கொண்டு போக போக என்ன ஆகும்னா டைம் தான் உங்களுக்கு அதிகமாகும். அதனால் மேக்ஸிமம் ஆம்ஹோல் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீ ஹேண்டாக போட்டுக்கோங்க. அதுக்கு பர்டிகுலராக measurement எல்லாம் வேணும்னுலாம் கிடையாது. அந்த ஷேப் வந்து உங்களுக்கு அந்த ரவுண்டு அந்த ஸ்கொயருக்குள்ள நீங்கள் கேட்குற மெஷர்மெண்ட்ஸில் ஒரு ரவுண்ட் ஷேப் போடுறோம், அவ்வளோதான். அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அப்படி பண்ண முடியல அப்படின்னா சின்ன சின்ன டிப்ஸை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஸ்கேல் அந்த ஏன்னா ஆம்ஹோல் வச்சு ஸ்கேல் வச்சு நம்ம போடுறோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வைடாக வர்ற ஷோல்டருக்கு தான் அது ஆப்டாக வருது. ஏன்னா நமக்கு வந்து இப்போ பாக்ஸ் ஸ்கொயராக வரும்போது அதுக்குள்ள அதை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ரவுண்ட் போட முடியாது. ஆனால் அது ரவுண்ட் போடுறதுக்கு அதுக்கு வேற மெத்தட் எல்லாம் இருக்கு. அப்போ அதை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு டைம் எடுக்கும். அதனால மேக்சிமம் நம்ம என்ன ஈஸியாக பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஆனால் பர்டிகுலராக நிறைய கால்குலேஷன் போட்டு ப்ராப்பரான ஃபிட்டிங்ஸ் எல்லாம் அவுட்ஃபிட் கொடுக்குறவங்களுக்கு தான் நம்ம மேக்சிமம் டூல்ஸ் வந்து தேவை. நம்மள மாதிரி நம்ம ரெகுலராக பண்ணுற ஒர்க்குக்கு வந்து அவ்வளோ டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு தேவை ஒரு சாக் பீஸு, அதாவது சாக் பீஸாக இருந்தாலும் சரி மார்க் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கர், நீடில் மார்க் வேணும். அதே மாதிரி ஸ்கேல், டேப்பு, சிசர் இது இருந்தால் நமக்கு போதும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த மெஷர்மெண்ட்ஸ் வச்சு எப்படி கட்டிங் போடுறதுன்னு பார்க்கலாம்.